வைத்தியசாலையில் பதினைந்து நுழைவாயில்கள் இருக்கின்றன. நோயாளிகளுக்கு மாத்திரமல்ல, பல உயரதிகாரிகள் எப்போதுமே அவர்கள் அன்போடு ஒரு உத்தியோகத்தரோடு தொடர்பு கொண்டு சேவையை பெறுகின்றதும் நோயாளிகளை பார்ப்பதற்கும் ஏற்ற வகையிலே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதை விடுத்து எம்மை பயமுறுத்தி அல்லது உத்தியோகத்தர்களை பயப்படுத்தி உள்ளே வந்து விதண்டாவாதம் செய்கின்ற எவரும் கடவுளாக இருந்தாலும் அவர்களுக்கு உள்ளே அனுமதி இல்லை. அதை நான் இந்த உயரிய சபையிலே சொல்ல வேண்டியிருக்கின்றது. அது நான் பணிப்பாளர் என்ற என்னுடைய கடமை நிமித்தம் செய்ய வேண்டியிருக்கின்றது. நான் பணிப்பாளர் இந்த இந்த இடத்திலிருந்து அல்லது வெளியில் இருந்தால் அது நான் மிக வேறு விதமாக நான் நடந்து கொள்ள முடியும் என்பதையும் சொல்லிக் கொள்கின்றேன். ஆகவே யார் வந்தாலும் மீண்டும் அன்போடு வரவேற்க தயாராக இருக்கின்றேன். குறிப்பாக புதிய பல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். புதிய அரசாங்கம் வந்திருக்கின்றது. நமக்கு ஒரு கடமை இருக்கின்றது. இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களின் தலைமையின் கீழ் ஒற்றுமையாக இந்த சேவையை எடுத்துச் செல்ல வேண்டும். ஆகவே இதை நான் இந்த சபைக்கு சொல்ல விரும்புகின்றேன். நான் இவ்வாறான சபையில் அடிக்கடி கலந்து கொள்ளுகின்ற போது என்னை ஒருவர் விரல் நீட்டி பயமுறுத்துவது போன்ற கேள்விகளை கேட்டால் நான் அந்த சபையில் அதை கண்டித்து வெளியேறுவேன். மற்றும் என்னுடைய ஆளுமை அல்ல, இங்கே பல உத்தியோகத்தர்களை நீங்கள் படித்தீர்களா, நீங்கள் என்ன படித்திருக்கின்றீர்கள், ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படித்திருக்கிறீர்களா என்று கேட்பது அவர்களை மாத்திரமல்ல என்னையும் கடுமையாக காயப்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் நான் இங்கே பல உத்தியோகத்தர்களோடு இந்த மாவட்டத்துக்காக அவர்களோடு சேர்ந்துதான் சேவை செய்கின்றேன். ஆகவே கௌரவ அமைச்சர், கௌரவ ஆளுநர் தலைமையிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராயினும் இதை செய்ய வேண்டாம் என்பதையும் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளுகின்ற போது ஒரு ஒரு சிலர் பல உத்தியோகத்தர்களுக்கு கோபம் ஏற்படுத்தும் வகையில் யாராவது நடந்து கொண்டால் அவர்களை எதிர்வரும் கூட்டங்களுக்கு அனுமதிக்க கூடாது. ஏனெனில் இங்கு பல உயர்நிலை உத்தியோகத்தர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் இன்றும் நாளையும் போய் அவர்கள் சேவை செய்ய வேண்டும். அவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டால் இந்த அரச இயந்திரத்தை எடுத்து நடத்துவது கஷ்டம்.
நகராபிவிருத்தி அதிகார சபையின் ஒரு பிரதிநிதியாக இங்கு வந்திருக்கின்றேன், பிரதிப்பணிப்பாளர். நாங்களும் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் மாஸ்டர்ஸ் எல்லாம் முடிச்சு தான் வந்திருக்கிறோம். ஆனா இந்த ப்ராஜெக்ட் மெகா ப்ராஜெக்ட். ஆனா அதுக்கான அதுக்கான கன்சல்டன்சி சர்வீஸ் செய்து கொண்டிருக்கிறது சிஇஎஸ்எல் என்ற ஒரு அரச நிறுவனம் தான் இந்த ப்ராஜெக்டுக்கான கன்சல்டன்சி செய்யணும். Monthly progress report, risk assessment report எல்லாமே அவர்களால சமர்ப்பிக்கப்பட்டு மினிஸ்ட்ரி வரையும் போய்த்தான் மந்த்லி அதற்கான பண விடுவிப்பு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதைத்தான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நான் உங்களுக்கு இன்று மதி இன்று பின்னேரம் வந்து நாங்க ஜிஏ கூட அரசு அதிபர் கூடாக அந்த ரிப்போர்ட் எல்லாம் எங்களால சமர்ப்பிக்க வைக்க முடியும். ஆனா நீங்க தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு அதிகாரியையும் நீங்கள் இப்படி தாக்கி கதைப்பது என்பது உண்மையா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
கௌரவ சகோதரி, ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் அஞ்சு ஃபேஸ் இருக்கிறதா சொல்லுங்க பாப்போம். அஞ்சு ஃபேஸ் இருக்கு, ஏழு சொல்லுங்க பாப்போம். பேசிக் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்.
தலைவர்
இல்ல இல்ல, நீங்க ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் முடிக்கிறதுல வந்து நான் சொன்னீங்க.
இல்லாட்டி நாங்கள் உடைச்சு போறோம்.
நீங்க அஞ்சு ஃபேஸ் இருக்கிறதா சொல்லுங்க பாப்போம்.
விளங்க
அறிகிறார்கள் உங்களுக்கு முதல் பக்கமே தெரியாம இருக்கு.
நடந்து கொள்ள தெரியாட்டி வந்து ஆட்களை நீங்க வெளியேற்றுங்க.
அரச அதிகாரிகளை அவமதிப்பதாகவே கருதுகின்றேன். இதில் நான் விவாதிக்க வரவில்லை.
இல்ல, ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கிறோம் சொல்றார்கள். முதல் பக்கத்தில் இருக்கிற அஞ்சு பேஸ் இல்ல வேணும்.
எல்லா டிகிரியும் எல்லாரும் வேல்யூ பண்ணித்தான் வரணும்னா அதுக்குத்தான் இந்த அதிகார இந்த கூட்டத்திலே எங்களுக்கான ஒரு அதிகாரம் தந்துதான் நாங்க இங்கு வர.
சரி, அதிகாரம் தந்ததால உங்களுடைய ப்ரொஜெக்ட் ஃபெயில் ஆகியிருக்கிறபடியால் உங்களுடைய ப்ரொஜெக்ட் ஃபெயில் ஆகியிருக்கிறபடியால் மக்கள் பிரச்சனையில பொது பணத்தை பொது பணத்தை பாதித்திருக்கிறதாலதான் அது
கூட்டத்தை கட்டுப்படுத்துங்க. நடந்து கொள்றதுக்கு நீங்க ஒரு இந்த
பொது பணத்தை விரயம் செய்கிறது என்ற அடிப்படையில் மாத்திரமே உங்களோட கேள்வி கேட்டு உங்களுடைய கேள்வி கேட்கிற அதிகாரம் மக்கள் பிரதின்ற அடிப்படையில் எனக்கு இருக்கு. அதை நீங்க
இங்க ஒரு விடயம் இல்ல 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 ஒரு விடயத்தை நான் சொல்றேன் என்னன்னு கேட்டா, நாங்க அவங்ககிட்ட கேள்வி கேட்டு அவங்க சொன்னாங்க இன்னைக்கு பின்னேற்றத்துக்குள்ள டீட்டெயில்ஸ் எல்லாம் பாரு, அதுக்கு மேல என்ன வேணும், இன்னும் சும்மா வீண் தர்க்கம் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. உங்ககிட்ட வந்து என்ன ஒருங்கிணைப்பு குழு கூட்டமா அல்லது வேற எதுமாங்கிற பிரச்சனை வருதா நமக்கு? ஏன்னா ஆக்கள் அவர்
அமைச்சர் மாஸ்டர்ஸ் முடிச்சிருக்க ஃபர்ஸ்ட் பேஜில் இருக்கு.
இல்ல அதெல்லாம் அவர் மாஸ்டர் முடிச்சாங்களா முடிக்கலாங்கிறது அந்த விவாதம் உங்களை தேவைப்படாது.
அவர் சொன்னதுக்கு தான் கேட்டேன்னா ஃபர்ஸ்ட் பேஜ்ல ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ப்ரொஜெக்ட்டுக்கு அஞ்சு பேஜ் இருக்கு.
சரியா? சரியா?
ஃபர்ஸ்ட் பேஜ் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஃபர்ஸ்ட் பேஜ் அதான் கேட்டேன்.
அந்த
இது வந்து எது மாதிரி இருக்குன்னா நாங்கள் காட்டு வச்சு எல்எல்பி முடிக்கணும்.
இந்த இந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்தை ஏன்னு கேட்டால் மற்றவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், இதுக்கு டைம் போய் கொண்டிருக்கின்றது. சரியா? அதனால ப்ளீஸ் அதனால வந்து இதை குழப்பணும் என்று நினைக்காதீங்க. சரியா?
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு திருப்பியும் நான் ஒரு செகண்ட் தாங்க. இந்த மீட்டிங் வந்து ப்ரொடக்டிவிட்டியா ப்ரொடக்டிவிட்டியா போக வேணுமா அல்லது இந்த மீட்டிங்ல யாரையும் யாருமே கேள்வி கேட்கலாத நாங்கள் இதுதான் தான் செய்வோம் என்பதுதான்
கேள்வி கேள்வி இந்த அர்ஜுனா, நீங்க கேள்வி கேட்டீங்க, அவங்க கேள்விக்கு அழகா பதில் சொன்னாங்க தானே.
Right, அந்த பதிலுக்குரிய டாக்குமெண்ட் அனுப்பணும் சொன்ன பிறகு அவர் மைக் எடுத்து சொல்லியிருக்கிறார். மைக் எடுத்து சொல்லியிருக்கா தான் மாஸ்டர்ஸ் முடிச்சிருக்கிறேன். அதான் நான் கேட்கிறேன். அந்த ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் மாஸ்டர்ஸ் இந்த ஃபர்ஸ்ட் பேஜ்ல initiation, planning, execution, monitoring, evaluation, close வந்து அஞ்சு பேஜ் இருக்கு.
நீங்க
அதை தான் கேட்கிறேன். நன்றி.
நான் நான் உங்களை உங்களோட அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்களோட உரிமையை பாதுகாப்பது போலவே இங்க இருக்கின்ற அரசியல் அதிகார அரசு அதிகாரிகளுடைய உரிமையை நான் பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு எனக்கு இருக்கு.
கௌரவ.
அப்ப அதனால வந்து இங்கன வந்து நாங்க பாராளுமன்ற உறுப்பினர்ங்கிறது உண்மைதான், தலைவருங்கிறது உண்மைதான், அதற்கண்டு அவர்களுக்கு கீழானவர்கள் அல்ல. அதனால வேண்டி நாங்க எடுத்துக்கொண்ட நாங்களும் அந்த இடத்துல இருந்து வந்திருக்கின்றோங்கிறத மறந்து விட்டு அவர்களுக்கு வீணான கேள்விகளை கேட்க வேண்டாம் என்று பிளீஸ் நான் கேட்டுக்கொள்றேன்.